ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to our channel samaipomrusipom. இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான raagibiscuit எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓவனில் எப்படி செய்கிறதுன்னு காமிச்சிருக்கேங்க. அது போக இட்லி பாத்திரத்தில் எப்படி செய்கிறதுன்னு காமிச்சிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப் நெய் எடுத்துக்கோங்க. நெய் இல்லாதவங்க வெண்ணெய் இல்லைன்னா ஆயில் கூட சேர்த்துக்கலாம். அடுத்து 3/4 கப் அளவுக்கு நாட்டு சக்கரை நான் சேர்த்துருக்கேங்க. நான் இன்றைக்கி ஸ்வீட்னஸ் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் அதிகமாக வேணும்னா நீங்கள் சர்க்கரையோட அளவு வந்து இன்னும் அதிகப்படுத்திக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ்க்கு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா சர்க்கரைலாம் ஓரளவுக்கு கரைஞ்சிருங்க. சர்க்கரைலாம் கரைஞ்சதுக்கப்புறமா ஒரு கப் ராகி மாவு, அரை கப் கோதுமை மாவு, ஒரு பிஞ்ச் சால்ட், கொஞ்சமாக ஏலக்காய் தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. நீங்கள் வந்து நெய் எவ்வளோ சேர்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு கப் நெய் சேர்த்துனதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் கொல கொலன்னு இருந்துச்சு. அதனால் திருப்பியும் இன்னும் ஒரு கப் ராகி மாவு, அடுத்து அரை கப் கோதுமை மாவு சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கிட்டேங்க. மொத்தமாக நான் இன்றைக்கி வந்து ஒரு கப் நெய், 3/4 கப் நாட்டு சர்க்கரை, 2 கப் ராகி மாவு, ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்து பிசைஞ்சிருந்தேன். பாருங்கள், மாவு இந்த மாதிரி பிசைஞ்சுக்கணும். நீங்கள் வந்து எந்த கப்பில் அளவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் எல்லாமே அளந்து எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போது ஓவனை ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாங்க. 180 டிகிரி செல்சியஸில் 10 மினிட்ஸ்க்கு ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. அந்த கேப்பில் நம்ம வந்துட்டு பிஸ்கெட்க்கு உருண்டை பிடிச்சி தட்டி வச்சுட்டு வந்துடலாம். கீழே ட்ரேலையும் வந்துட்டு நெய் அப்ளை பண்ணிக்கோங்க, கையிலையும் நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் வந்து பட்டர் ஷீட்டில் எதுவுமே போடலைங்க. இந்த மாதிரி நெய் அப்ளை பண்ணிக்கிட்டிங்கனாவே ரொம்பவே சூப்பராக வந்துடும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவில் வந்துட்டு இந்த மாதிரி குட்டியாக உருண்டை பிடிச்சிட்டு தட்டிக்கோங்க. பிஸ்கெட்ஸ் வந்து ஒரே ஷேப்பில் இருக்கணுங்கிறக்காக இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் மூடியை வச்சு நான் ப்ரெஸ் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் வந்து தட்டும்போது சைடில் கிராக்ஸ் மாதிரி வந்துச்சுனாலும் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா கிராக்ஸ்லாம் இருக்காது. இதில் வந்துட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சிட்டு நான் மொத்தமாக 15 வந்து வச்சுக்கிட்டேங்க. இந்த மாதிரி ஒரு சில ட்ரிக்ஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணோன்னா பிஸ்கெட்ஸ் எல்லாமே ஒரே ஷேப்லேயே கிடச்சிரும், கிராக்ஸும் பெருசாக இருக்காதுங்க. இந்த மாதிரி டூத் பிக் வச்சு உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி டிசைன் வந்து அதில் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு இந்த மாதிரி சும்மா டாட் டாட் மாதிரி ஒரு டிசைனும் ஸ்ட்ரைப்ஸ் மாதிரி ஒரு டிசைனும் தாங்க பண்ணியிருந்தேன். இப்போ பாருங்கள், ஓவனும் ப்ரீ ஹீட் ஆயிருச்சு. 10 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறமா இதுக்குள்ளே வச்சுட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. 180 டிகிரி செல்சியஸில் 13 மினிட்ஸ்க்கு நான் டைமர் செட் பண்ணிக்கிட்டேங்க. அடுத்து இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கிறதுக்கு நான் கீழே வந்து மண் ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. என்கிட்ட மணலோ உப்போ வந்துட்டு அவ்வளோ இல்லைங்க. அதனால சரி மண் ஃபில் பண்ணி அதிலே ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு மண் தான் ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அடுப்பை வந்துட்டு சிம்மில் வச்சுட்டு 10 மினிட்ஸ்க்கு ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாங்க. அடுத்து இட்லி தட்டில் கீழே ஃபுல்லாக நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. கையிலையும் நெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம முன்னாடி பண்ண மாதிரியே தாங்க குட்டியாக உருண்டை பிடிச்சிட்டு தட்டிட்டு மூடியை வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரே ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஸோ அதே மாதிரியே எல்லாத்துலேயும் வச்சாச்சு. வச்சுட்டு நமக்கு பிடிச்ச மாதிரி டிசைன் பண்ணிக்கலாங்க. நான் வந்து சும்மா டாட் டாட் மாதிரி டிசைன் மட்டும் தான் பண்ணியிருந்தேன். இப்போ 10 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. 10 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறமா இட்லி தட்டை வந்து இதில் வச்சுட்டு ஒரு 20 to 25 minutes ஆகுங்க. சிம்மில் வச்சே வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இது 13 மினிட்ஸ் ஆயிடுச்சு ஓவனில் வச்சது. எடுத்து பார்த்தேன், கொஞ்சம் வேகாத மாதிரி இருந்துச்சு. திருப்பியும் 180 டிகிரி செல்சியஸ்லேயே இன்னொரு 5 மினிட்ஸ்க்கு வந்து வச்சுக்கிட்டேன்.
டைமிங் வந்துட்டு வேரி ஆகுங்க. 13 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே வேகும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 13 மினிட்ஸ் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. திருப்பி வேகாத மாதிரி இருந்துச்சுன்னா மறுபடியும் ஒரு 5 மினிட்ஸ் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இதெல்லாமே நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். அப்போ தான் மொறு மொறுன்னு இருக்கும். இது எல்லாமே ஆறுனதுக்கப்புறமா நான் வேறு ஒரு தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே ஹெல்த்தியான ராகி பிஸ்கெட்ஸ் ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது. அடுத்து இட்லி பாத்திரத்தில் வச்சுருந்ததும் நல்லா வெந்துருச்சுங்க. கரெக்டாக 22 மினிட்ஸ் ஆயிருந்துச்சு. இதையும் நல்லா ஆற வச்சிடலாம். இட்லி பாத்திரத்தில் வேக வச்சுருந்ததும் நல்லா தாங்க வந்துருந்துச்சு. சூப்பராக மொறு மொறுன்னு இருந்துச்சு ஓவனில் வச்ச மாதிரியே. ஆனால் என்னாச்சுன்னா இட்லி பாத்திரத்தில் கீழே ஃபுல்லாமே நல்லா கருப்பாக பிடிச்சிருச்சுங்க. ஸோ உங்ககிட்ட வந்து ஏதாவது பழைய பாத்திரம் இருந்துச்சுன்னா நீங்கள் வச்சு செய்யுங்க. அப்படி இல்லைன்னா ஓவனில் செய்கிறதா பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். அடுத்து இன்னொரு ட்ரே வந்துட்டு வச்சு ரெடி பண்ணி எடுத்துருந்தேங்க. அதுவும் நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறமா எடுத்தாச்சு. நான் இன்றைக்கி சொல்லியிருந்த அளவுக்கு மொத்தமாக இந்த சைஸ் பிஸ்கெட்ஸ் 37 biscuit கிடச்சிதுங்க. 2 செட் வந்து ஓவனில் வச்சு எடுத்தது 15 15 பிஸ்கெட்ஸாக, ஒரு செட் வந்து இட்லி பாத்திரத்தில் 7 பிஸ்கெட்ஸ் வச்சு எடுத்ததுங்க. மொத்தமாக 37 பிஸ்கெட்ஸ் கிடச்சிச்சு. எல்லாமே ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சுங்க. ஏன்னா இட்லி பாத்திரத்தில் வச்சுருந்தது தான் கீழே ஃபுல்லாக அடி பிடிச்சி கருப்பாக பிடிச்சிக்கிச்சு. அதுக்கு வேறு ஏதாச்சும் டிப்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். இந்த பிஸ்கெட்ஸ் எல்லாமே நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரை போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா 15லேருந்து 20 நாள் வரைக்கும் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.